என் பிள்ளையே, இன்னும் எத்தனை நாள் தயங்கி நிற்கப் போகிறாய்? நீ எந்த வயதிலும் சாதிக்க முடியும். உன் வளர்ப்பால் நீ பலவீனமாக இருந்தாய். இப்போது என் வளர்ப்பில், என் வழிகாட்டுதலில் நீ இருக்கும் வேளையில் உன் பலத்தை பரிசோதிக்கும் காலம். அதுவும் நீயே பரிசோதித்துக் கொள்ள முடியும். உன் பயத்தை எதிர்கொள். அச்சமூட்டும் மனதிடம் சொல், முருகனும் வேலும் என்னோடு இருக்க எதிர்வரும் எந்த வாய்ப்புகளையும் என்னால் தயக்கமின்றி முயற்சிக்க முடியும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன்னை உறுதியாக்கி உனக்கு வாய்ப்பும் தந்து உன்னை வெற்றி பெற செய்ய எல்லா வழியிலும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன் முருகன் சொல்கிறேன், தயக்கத்தை விடு. உன்னால் முடியும் என நம்பு. நிச்சயமாக நீ தைரியமாக எதையும் செய்து முடிப்பாய். நல்லதே நடக்கும்.